அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த நாட்டை வழிநடத்துகிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள கடமைகள் தான் நாம் பின்பற்ற முடியும். சொல்கிறேன் பார், தமிழகத்தில் பிஜேபி 1950 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்த பொழுது தனித்து போட்டியிட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த இந்திய ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த குடியரசு தின விழா ஏன் கொண்டாடுகிறோம்? அத்தனை புத்தகங்கள் இருந்தும் ஏன் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மட்டும் உயர்ந்து பிடிக்கின்றோம்? அரசியல் கட்சிகள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார்கள். இந்த சட்டம் தெரியாத மக்களிடம் அதிகாரம் செய்கிறார்கள், அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்று வதந்தியை பரப்புகிறார்கள். ஐயா ராகுல் காந்தி சொல்கிறார், தமிழகத்திலே பிஜேபி வளர முடியுமா, தமிழகத்திலே பிஜேபி ஜெயிக்க முடியுமா என்று ஐயா நரேந்திர மோடி அவர்களை பார்த்து சொல்கிறார். இந்த திமுக இயக்கத்தை குளச்சல் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அண்ணன் எம்.ஆர். காந்தி அவர்கள் போட்டியிட்டு அண்ணா திமுகவை தோற்கடித்து முதல் பாரதிய ஜனதா கட்சியின் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறார். 1.7%. ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இஞ்சி இஞ்சியாக வளர்கிறோம், பணம் கொடுத்து வளரவில்லை, கொள்கையை மக்களிடையே பூட்டி வளர்கிறோம். அண்ணாமலை அவர்கள் இந்த தேசத்திற்காகவும் இந்த தமிழகன் முன்னேற்றத்திற்காகவும் இந்த ஊழல் ஆட்சியை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த குடும்ப ஆட்சியை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன் பதவியே ராஜினாமா செய்து பதவி ராஜினாமா மீட்டிங் அங்கே வைக்கிறார். 13-இலிருந்து 23% வாக்கு வங்கிகளை பெறுகிறோம் என்று சொன்னால் 2026 பிஜேபி தான் இயக்கம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்னைக்கு நம்ம பல கேள்விகளை இளம் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ரவிக்கண்ணன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் ஜி.
நாரத மீடியா நேயர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். எனது பெயர் அரங்கூர் NC ரவிக்கண்ணன், வழக்கறிஞராக இருக்கேன். இந்த மீடியாவில் சிறப்பு விருந்தினராக இன்று கலந்துகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்கும் வினாக்களுக்கு விடையளிக்க வந்துள்ளேன்.
ஜி, முதல் கேள்வியா பாத்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அரசியலிற்கும் பொது மக்களுக்கும் என்ன சம்பந்தம், அதாவது தொடர்பு இருக்கிறது? பொதுமக்களும் இது சம்பந்தமா தெரிந்து கொள்ள வேண்டியதற்கான அவசியம் என்ன?
அதாவது இந்தியா 1947 ஆகஸ்ட் 15ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஏகாபத்தியத்திலிருந்து விடுதலை பெற்றது. பின்னாளில் 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இங்கே தான் இந்த இந்திய ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்த 1950 ஜனவரி 26 இந்த குடியரசு தின விழா ஏன் கொண்டாடுகிறோம், அந்த அரசியலமைப்பு சட்டம் அதில் என்ன விளக்கம் உள்ளது, இதற்காக இத்தனை புத்தகங்கள் இருந்தும் ஏன் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மட்டும் உயர்ந்து பிடிக்கின்றோம் என்று சொன்னால், அதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த நாட்டை வழிநடத்துகிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளதைத்தான் உள்ள உரிமைகள் தான் நாம் பின்பற்ற முடியும்.
இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள கடமைகள் தான் நாம் பின்பற்ற முடியும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் தான் குடியுரிமை என்றால் என்ன என்பது இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அடிப்படை உரிமைகள் என்ன என்பது இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் தான் கடமைகள் என்றால் என்ன என்று இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நாடாளுமன்றம் என்றால் என்று இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் சட்டமன்றம் என்றால் என்று இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் நடத்த வேண்டும் என்று விதிமுறைகள் இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் தான் மொழி என்றால் என்ன என்று இருக்கும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் தேர்வாணையம் எப்படி நடத்த வேண்டும் என்பது இருக்கும். ஆக மொத்தம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் தான் ஒரு குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்க முடியும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் ராஜ்யசபா என்றால் என்ன, 245 எம்பிக்கள் கொண்டது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் தான் லோக்சபா 545 எம்பிக்கள் கொண்டது என்ன என்று இருக்கும். சட்டமன்றம்னா என்ன, சபாநாயகரின் அதிகாரங்கள் என்ன, ஆளுநரின் அதிகாரங்கள் என்ன, மேலும் உயர்நீதிமன்றத்தின் அதிகாரங்கள் என்ன, யார் யாரை தேர்ந்தெடுக்க முடியும் என்று கொண்ட இந்த ஒட்டுமொத்த ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சட்ட புஸ்தகம்தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். 1950 ஜனவரி 26ஆம் தேதி அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தான் நாம் கொண்டாடுகிறோம். சரி, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மீறி ஒரு தனிநபர் ஒரு சட்டம் ஏற்ற முடியுமா என்று சொன்னால் கண்டிப்பாக முடியாது. 3ல் 2 பங்கு லோக்சபாவில் 545 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறேன் என்று சொன்னால் அதில் 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வாக்கெடுத்து அதில் மெஜாரிட்டியை காட்டி அந்த பாராளுமன்றத்தில் சட்டமேற்றப்பட்டு அது குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் சட்டத்தில் வரும். அதே மாதிரி ராஜ்யசபாவுக்கு செல்லும் அடுத்தபடியாக 245 கொண்ட மாநிலங்கள் இருக்கிறது. அங்கு சென்று 3ல் 2 பங்கு அந்த உறுப்பினர்களின் மெஜாரிட்டியை பெற்றுக்கொண்டு குடியரசுத் தலைவருடன் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் ஒரு சட்டம் வருகிறது. அந்த சட்டத்தை தான் ஆண்டியா இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் நாம் பின்பற்றப்பட வேண்டும். இதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம். ஏன் இது முன்கூட்டி சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன, அரசியல் கட்சிகள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார்கள். இந்த சட்டம் தெரியாத மக்களிடம் ஏதோ ஒன்று அதை செய்து விட்டார்கள், இதை செய்து விட்டார்கள், அதிகாரம் செய்கிறார்கள், அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்று வதந்தியை நம்புகிறார், பரப்புகிறார்கள். அந்த வதந்தியின் அடிப்படையில் தான் மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அதனால்தான் இந்த இந்திய நாடு இன்னும் 5 உறுப்பு நாடுகளில் இன்னும் உறுப்பினர் நாடாக பெற முடியவில்லை. அதனால்தான் இந்தியா இன்னும் வளர்ச்சியாக முடியவில்லை. அதனால்தான் இந்த நாட்டில் ஊழல் ஒழிக்கப்பட முடியவில்லை. அதனால்தான் குடும்ப அரசியலை ஒழிக்கப்பட முடியவில்லை. அதற்காக தான் நண்பர்களே, முதல் நான் சட்டம் படித்தவன் என்பதனால் இந்த விளக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன்.
தமிழகத்தில் இரண்டு பெரிய திராவிட கட்சிகளை விட தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக வளர்ந்து விட்டதா? அந்த வளர்ச்சிக்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
நாரத மீடியா சொந்தங்களே, பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த வயநாடு எம்பி ஐயா ராகுல் காந்தி சொல்லுகிறார், தமிழகத்திலே பிஜேபி மலர முடியுமா, தமிழகத்திலே பிஜேபி ஜெயிக்க முடியுமா என்று ஐயா நரேந்திர மோடி அவர்களை பார்த்து சொல்லுகிறார் ராகுல் காந்தி அவர்கள், நீங்கள் பிஜேபி வெல்ல முடியுமா என்று தமிழகத்தில். அதே போல் தமிழகத்தில் உள்ள சில உதிரி கட்சிகளும் சொல்கிறார்கள், தமிழகத்திலே பிஜேபியால் ஆட்சி கைப்பற்ற முடியுமா என்று. அடா மூடர்களே, முட்டாள்களே, தமிழக பிஜேபியின் வளர்ச்சியை பற்றி உங்களுக்கு என்னடா தெரியும்? சொல்கிறேன் பார், தமிழகத்தில் பிஜேபி 1950இல் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்த பொழுது தனித்து போட்டியிட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எத்தனை வாக்குகள் பெற்றார்கள் என்று தெரியுமா? பெருமைக்காக சொல்கிறேன், 13,000 வாக்குகளை பெற்றார்கள். 0.0.7% வாக்குகளை பெற்றார்கள். தமிழக பிஜேபி பற்றி சொல்கிறார்கள். 1984ஆம் ஆண்டு அதே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். போட்டியிட்டு தமிழகத்தில் பிஜேபி பெற்ற வாக்கு வங்கி தெரியுமா? 0.025%, 50,000 வாக்குகள் பெறுகிறார்கள். அதில் நீங்கள் சொல்லுகிறீர்களே திமுக, இந்த திமுக இயக்கத்தை குளச்சல் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அண்ணன் MR Gandhi அவர்கள் போட்டியிட்டு அண்ணா திமுகவை தோற்கடித்து முதல் பாரதிய ஜனதா கட்சியின் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறார். அதில் உங்களுடைய திமுக திராவிட மாடல் எத்தனாவது இடம் தெரியுமா? 3வது இடத்தை பெற்றீர்கள். நீங்கள் சொல்கிறீர்கள் பிஜேபி வளர்ச்சி. பின்பு 1989 தேர்தலில் 0.35% வாக்கு வங்கியை பெறுகிறது. பின்பு 1991 தேர்தலில் 1.7%. ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இஞ்சி இஞ்சியாக வளர்கிறோம், அங்குல அங்குலமாக வளர்கிறோம், பணம் கொடுத்து வளரவில்லை, கொள்கையை மக்களிடையே பூட்டி வளர்கிறோம். அதற்காக தான் இந்த சரி உங்களுக்கு சொல்கிறேன். 1996 பத்மநாபபுரத்திலே போட்டியிடுகிறோம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெற்றி பெறுகிறோம். வாக்கு வங்கி எவ்வளவு தெரியுங்களா? 1.8% வாக்கு வங்கி பெறுகிறோம். 1998இல் போட்டியிடுகிறோம் கூட்டணி வைத்து. அதுவரை மூடர்களே, முட்டாள்களே, தமிழகத்தில் பிஜேபி அனைத்து இடங்களிலும் தனித்துதானடா போட்டிட்டது. பின்பு 98இலே போட்டியிடுகிறோம். திருச்சி எம்பி தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுகிறோம். கோவை தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுகிறோம். நீலகிரியில் நாங்கள் தான் வெற்றி பெறுகிறோம். 3 எம்பி தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுகிறோம். பின்பு 2001இல் நாங்கள் 21 தொகுதியில் போட்டிக்கிறோம் கூட்டணியில், 4 தொகுதிகளில் வெற்றி பெறுகிறோம்.
பிஜேபியை பார்த்து சொல்கிறார்கள். பின்பு 2006 எங்களை தனித்து விடப்படுகிறார்கள். பிஜேபி கட்சி தமிழகத்தில் 2% வாக்குகளை பெற்று வருகிறோம். பின்பு 2011 தனித்துதான் போட்டியிடுகிறோம், 2.2 வாக்குகளை பெற்று வருகிறோம். 2014 ஏடிஎம்கே டிஎம்கே என்று இயக்கங்களுக்கே வாக்களித்துக் கொண்டிருந்த இந்த இயக்கம் தேசிய ஜனநாயக என்ற கூட்டணியை உருவாக்கி அதில் பாமக, தேமுக, ஐஜேகே என்று கூட்டணிகளை எல்லாம் நாங்கள் கூட்டணி வைத்து போட்டியிடுகிறோம். தருமபுரியில் எங்கள் கூட்டணி கட்சியான பாமக வெற்றி பெறுகிறது. கன்னியாகுமரியில் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்று இணையமைச்சராகிறார். மூன்றாவது அணியை நம்ம கட்டமைத்தோமோ இல்லையா? பின்பு 2016 எங்களை தனித்து போட்டியிடுகிறார். 2.8% வாக்குகளை நாங்கள் பெற்றுகிறோம். பின்பு 2021 மீண்டும் தமிழ்நாடு பாஜக அதிமுக கூட்டணி பெறுகிறோம். 20 தொகுதிகளை வாங்குகிறோம். 4 தொகுதி எம்பி எம்எல்ஏக்களை வெற்றி பெறுகிறோம். இப்பொழுது அப்ப பெற்ற வாக்குகள் 2.9% வாக்குகள். சிலர் சொன்னார்கள், பிஜேபி வளருமா, பிஜேபி நோட்டாக்கு கீழ் இயக்கம் இருக்குமா, பிஜேபியில் கூட்டம் கூடுமா என்று ஏங்களமாக பேசுகிறார்கள். அந்த சொன்ன அந்த நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த சொல்லுகின்ற சில லெட்டர்பேடு கட்சிகளுக்கு சொல்லுகிறேன், 2024 பிஜேபி மீண்டும் மூன்றாம் இயக்க ஏடிஎம்கே திமுகவுக்கு மாற்றாக மூன்றாம் அணியை கட்டமைக்கிறது. அப்பொழுது பிஜேபியின் வாக்கு வங்கி சொல்கிறார்கள் கருத்து கணிப்பில் 13% இருந்து 23% வரைக்கும் பிஜேபி பெரும்பான்மையாக வாக்கு வங்கி பெறுகிறது. அப்பொழுது சொல்லுங்கள் மிஸ்டர் ராகுல் காந்தி அவர்களே, மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, மிஸ்டர் திமுகவில் உள்ள லெட்டர்பேட் கட்சி அவர்களே, 13,000 வாக்குகளை கொண்ட நடத்திய இயக்கம், 0.7% கொண்ட வாக்கு வங்கி கொண்ட இயக்கம் 44 ஆண்டுகளில் 13 to 23% வாக்கு வங்கிகளை தமிழகத்திலே பிஜேபி பெறும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் வளர்ந்திருக்கிறோமா இல்லையா? எங்களுக்கு பின்னால் என்ன மிகப்பெரிய அரசியல்வாதிகள் இருக்கிறார்களா? எங்களுக்கு இந்த இயக்கம் தோன்றிய போது எங்களுக்கு பின்னால் நடிகர்கள் இருக்கிறார்களா இல்லையா? எங்களை மிட்டா மிடாஸ்கள் இருக்கிறார்களா இல்லையா? இந்த இயக்கம் இன்று 2024 போட்டியிட்டு 6 தொகுதியில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு சொல்கிறார்கள். 13-இலிருந்து 23% வாக்கு வங்கிகளை பெறுகிறோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் 2026 பிஜேபி தான் இயக்கம். இப்படிப்பட்ட இயக்கத்தில் சினிமா நடிகரை கொண்டு வந்து இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று நாங்கள் சொல்லவில்லை. நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் சொல்கிறோம். கர்நாடகா சிங்கம் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இன்று IPS என்பது சாதாரணமாக அந்த தேர்விலே வெற்றி பெற முடியாது. அதான் குரூப் 1 சொல்வார்கள். அதிலெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மூளையை கசக்கி மிகப்பெரிய அறிவாளிகள் தான் அந்த தேர்விலே வெற்றி பெற முடியும். சிறு வயதுதான், 10 ஆண்டுகள் அதில் பதவி வகித்த அண்ணாமலை அவர்கள் இந்த தேசத்திற்காகவும் இந்த தமிழகன் முன்னேற்றத்திற்காகவும் இந்த ஊழல் ஆட்சியை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த குடும்ப ஆட்சியை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன் பதவியே ராஜினாமாம் செய்து அங்கே பதவி ராஜினாமாம் மீட்டிங் அங்கே வைக்கிறார். அந்த மீட்டிங்கிலே ஒரு காவலர் சொல்லுகிறார், அண்ணாமலை அவர்களே, நீங்கள் இருக்கும் வரை எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களை போன்ற ஒரு IPS அதிகாரி நாங்கள் இழக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது என்று சொல்லி அங்கே கர்நாடகாவிலே ஏகப்பட்ட மக்கள் ஆர்ப்பாட்டங்களிலே ஈடுபட்டார்கள். பின்பு நீங்கள் அரசியலுக்கு சென்றால் கர்நாடகாவிற்கு தான் வர வேண்டும், நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்கிற பொழுது தன் பிறந்த மண்ணிற்காக இந்த தமிழகத்திலே இன்று அண்ணன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கிறார். இன்று என் மண் என் மக்கள் இயக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு பெரிய எழுச்சி! ஒரு படித்தவருக்கு பின்னால் இந்த மக்கள் வருகிறார்கள் என்று சொன்னால், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கூர் கட்டணைத்தூர் அறிவு என்கிறான் வள்ளுவன். கிணற்றை தோன்ற தோன்ற எப்படி நீர் வளர்ச்சி அதிகரிக்குமோ அதுபோல் கல்வியை கற்க கற்க நம்மளுடைய அறிவு வளரும். அதுபோல் கல்வியை கற்றவர்கள் பின்னால் இந்த தமிழகம் மேலோங்கி நிற்கிறது என்று சொன்னால், இன்று 2026 அண்ணன் அண்ணாமலை அவர்களை நாம் படித்தவர், இந்த இயக்கம் படிப்பறிவு இல்லாதவன் பின்னால் சென்றோம், குடும்ப அரசியலுக்கு பின்னால் சென்றோம். ஒரு படித்தவர் தலைமையில் நாம் அணில் திறவோம், இந்த நாட்டையும் இந்த தமிழகத்தை மீட்போம். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். சில மூடர்கள், சில லெட்டர்பேடு கட்சிகள் எல்லாம் வைத்திருச்சில் இருக்கிறார்கள். அண்ணாமலை வந்த பிறகு பிரஸ் மீட் எல்லாம் விஜயகாந்தை ஓவர்டேக் பண்ணார்கள். அண்ணாமலை அவர்கள் எந்த டாபிக் கொடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்த செலெக்ஷன் பண்ணாலும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோட அண்ணன் அவர்கள் பின்னால், ஒரு படித்தவர் பின்னால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ம அணி தருவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பல தகவல்களை, உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.